குர்ஆன் ஏற்படுத்திய தாக்கம் இது. குர்ஆன் வந்து அவ்வளவு பெரிய வலிமைக்குரியது. எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறாங்க உலகம் முழுக்க. நம்ம பார்த்தோம்னு சொன்னா கடந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் இன்றைக்கும் குர்ஆனை படித்து இஸ்லாத்தை ஏற்கிற மக்கள் உலகம் முழுக்க இருக்கிறாங்க. மாரிஸ் புகைல் என்று ஒரு பெரிய விஞ்ஞானி, அவர் வந்து ஒரு மருத்துவரும் கூட, முன்னாள் சவுதியினுடைய மன்னர் ஃபைசல் அவர்களுக்கு மருத்துவம் செய்வதற்காக அரண்மனைக்கு வர்றார். அவருக்கு ஏதோ ஒரு நோய்க்காக வைத்தியம் செய்ய வந்தார். அரண்மனையில் அவருக்கான ஒதுக்கப்பட்ட அந்த அறையில் அவர் தங்கி இருக்கும்போது அங்கே குர்ஆனுடைய ஆங்கில மொழியாக்கம் இருக்குது. குர்ஆன் திருக்குர்ஆனுடைய ஆங்கில தர்ஜமா இருக்குது. அதை எடுத்து அவர் அப்படியே வாசிக்கிறார். ஆரம்பத்திலிருந்து அப்படியே படிக்கிறார். அப்போ அவருக்கு ஒரு சில வசனங்களை கடக்கும் போதே ஒரு ஆச்சரியமா இருக்குது. வேதம் அப்படின்னா வேதத்தில் என்ன இருக்கும்? வழிபாடுகள் இருக்கும், சடங்குகள் இருக்கும், சம்பிரதாயம் இருக்கும். ஏன்னா மதம்னா அப்படித்தானே உலகம் வந்து ஏற்படுத்தியிருக்க. மதம்னா சடங்குகள். அந்த மாதிரியான ஒரு கோணத்துல தான் அவரும் வேதங்கள் குறித்து அவருடைய பார்வை, வேதம்னா சடங்கு சம்பிரதாயம் இருக்குன்னு பார்த்தா குர்ஆன் அப்படி இல்லை. அவருக்கு ஆச்சரியமா இருக்குது. குர்ஆனை பார்த்தா வானங்கள் பூமியை பற்றி பேசுது, இரவு பகலை பற்றி பேசுது, சூரியன் சந்திரனை பற்றி பேசுது, நட்சத்திரங்களை பற்றி பேசுது. நம்ம கடைசியாக ஓதிய அம்ம ஜூசுலாம் ஓதும்போது நான் எனக்கு தோணுச்சு, எல்லாமே வான்வெளி சம்பந்தமான வசனங்கள். இத இத ஷம்சு குவிரத், சூர் சூரியன் சுருட்டப்படும் போது, இதன் நுஜூமுன் கதரத், நட்சத்திரங்கள் உதிரும் போது, இத சமா உன் ஃபதரத், வானம் பிளக்கும் போது, இல்லையா, இத சமா உன் ஷக்கத் வஸ்ஸமா இதாத்தில் புரூஜ், கோள்களை உடைய வானத்தின் மீது சத்தியமாக. இந்த வசனங்களை எல்லாம் பார்க்கும்போது நான் நினைச்சேன், இப்போதெல்லாம் அதிகமாக விண்வெளி பற்றிய செய்திகளை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. சில வீரர்கள் விண்வெளிக்கு போயிட்டு வந்ததுனால அந்த வீரர்கள் கையில் இந்த வசனங்களுடைய மொழிபெயர்ப்பை கொடுத்து படிக்க சொல்லும். கொஞ்சம் படித்து பாருங்க, உங்களுடைய உணர்வு எப்படி இருக்குது. என்னடா குர்ஆன்ல இப்படியுமா இருக்கும், குர்ஆன் இதை பற்றி கூடவா பேசுது, இதெல்லாம் குர்ஆன்ல இருக்கு. அவர் மாரிஸ் புகையிலும் வேதங்கள்னா என்ன இப்படிதான் இருக்கும் அப்படின்னு படிக்கிறவருக்கு ஒரு விதமான ஆச்சரியமா இருக்குது. என்னடா இது இப்படி இருக்குது. அதுல சில வசனங்கள் வானங்கள் பூமி இரவு பகல் மாறுவது, இதுல எல்லாம் படிப்பினை இருக்குது. இந்த வானத்தையும் பூமியை சிந்திக்க மாட்டீங்களா, இதையெல்லாம் நீ வீணா படைக்கல. இந்த வசனங்கள் வர வர அவருக்கு இன்னுமே ஆச்சரியம் அதிகமாகுது. என்னடா ஒரு வேதத்துல இப்படியுமா இருக்கும், சிந்திக்க சொல்கிறதா? ஏன்னா வேதங்கள் என்றாலே சிந்திக்காதே அப்படின்னு தான் சொல்லும், ரொம்ப சிந்திக்க கூடாது என்று தான் பல மதங்கள் மனுஷனை தடுக்குது. ஆனா இங்க சிந்திக்க சொல்லி தூண்டுது. இப்படியா படிச்சுட்டு வரும்போது ஒரு வசனம் அவரை ரொம்ப ரொம்ப உச்சக்கட்ட ஒரு ஆச்சரியத்தில் தள்ளி விடுகிறது. அதுதான் வஹுவல்லதி மரஜல் பஹ்ரைன், அவன்தான் இரண்டு கடல்களை சங்கமிக்க செய்கிறான். ஒரு கடலுடைய தண்ணீர் மதுரமானது, இன்னொரு கடலுடைய தண்ணீர் உவர்ப்பானது. ரெண்டும் சந்திக்குது, ஆனா ரெண்டும் அதனுடைய சுவையில தான் இருக்குது. அந்த ரெண்டுக்கும் மத்தியில கண்ணுக்கு தெரியாத ஒரு திரையை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம்னு நல்லா சொல்றோம். இன்னைக்கும் அப்படிதான், ஆறும் கடலும் சந்திக்கிற இடத்துல போய் பார்த்தீங்கன்னா ஆத்து தண்ணி அப்படியே தான் இருக்கும், கடல் தண்ணி அப்படியே தான் இருக்கும், ரெண்டும் சேராது, ரெண்டுக்கு இடையில ஒரு திரை. இது அவருக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்குது. என்ன ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னால் அருளப்பட்ட ஒரு வேதத்துல ரெண்டு கடல் சந்திக்கிறத பத்தியும் கடலுக்கு மத்தியில ரெண்டுக்கும் மத்தியில திரை இப்படியெல்லாம் வருதா? இந்த மன்னருக்கான மருத்துவத்தை முடித்து விட்டு அவர் தன்னுடைய நாட்டுக்கு திரும்புகிறார். தன்னுடைய ஒரு நண்பர் அவர்கிட்ட பேசும்போது அப்போ அவர் சொன்னாரு, இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அவருடைய நண்பர் ஒருத்தர் வர்றார், இவர் மருத்துவத்தை முடிச்சுட்டு அவருடைய நாட்டுக்கு போயிட்டார். போன இடத்துல அவருடைய நண்பர் அவர் கடலுக்குள் சென்று ஆய்வு செய்து விட்டு திரும்பி வந்து மாரிஸ் போகில்கிட்ட சொல்றாரு, எங்களுடைய கடல் பயணத்துல நாங்க சில ஆச்சரியங்களை எல்லாம் பார்ப்போம். அதுல ஒரு ஆச்சரியம் என்ன, இரண்டு வெவ்வேறு கடல்கள் சங்கமிக்கும், ரெண்டு கடலும் அதனுடைய சுவை மாறாமல் அப்படியே தான் இருக்கும், ஒரே இடத்துல சேரும், ஆனா ரெண்டுமே கலக்காம இருக்கும்னு சொல்லி. அப்ப இவர் சொன்னாரு, இது குர்ஆன்ல இருக்குதுன்னு சொல்லி. இது எங்க இருக்கு? குர்ஆன்ல இருக்குதுன்னு சொல்லி. அதற்கு பிறகு அவர் நீண்ட ஆராய்ச்சி செஞ்சு பின்னால் அவர் muslim ஆகி அவர் ஆங்கிலத்தில் வந்து புத்தகமும் எழுதினாரு, விஞ்ஞான ஒலியில் குர்ஆனும் பைபிளும் சொல்லி. தமிழ்லையும் அது எத்தனையோ பிரதிகள் அச்சடிக்கப்பட்டுச்சு. சொல்ல வந்தது என்ன, எத்தனை மக்களுடைய வாழ்க்கையில திருக்குர்ஆன் எவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது பாருங்க. குர்ஆனை படித்து இஸ்லாத்தை ஏற்காதவர்கள் என்று எனக்கு தெரிந்து யாருமே இல்லை. அவங்க படிச்சாங்கன்னா ஒரு கட்டத்தில் இதுல ஏதோ இருக்குது. மற்ற வேதங்களை அவர் படிப்பதற்கும் திருமறையை படிப்பதற்கும் ஒரு வித்தியாசம் இருக்க தான் செய்யும். ஆக இப்படி நாமும் அந்த திருமறையினுடைய நிழல்ல ஒரு மாத காலம் இருந்தோம். குர்ஆன் நம்மை எப்படி பக்குவப்படுத்தி இருக்கிறது, எப்படி உருவாக்கி இருக்கிறது என்பதை நாம் யோசிக்கணும். அருமையானவர்களே, திருக்குர்ஆன் நல்ல மனிதர்களை உருவாக்க.